ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், zomato ஆர்டர் வரலையா, என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்டர் வரும். பட் வந்து இது வரைக்கும் உங்களுக்கு ஆர்டர் இல்லாமல் இருந்திருக்கும். பட் ஓரளவுக்கு இப்போ ஆர்டர் இருக்கும், ஓகேங்களா? அதனால அது உறுதி. ஸோ நான் இப்போ அதை தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆர்டர் வந்துக்கிட்டு தான் இருக்குது எனக்கு, ஓகேங்களா? ஸோ நம்ம பண்ணுற தப்பு இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி கிக்ஸ் புக் பண்ணியிருப்பீங்க. எப்படி புக் பண்ணியிருப்பீங்கன்னா, இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் பார்த்தீங்கன்னா மழை காலம் தானே, ரெண்டு மூணு மாதம் முன்னாடி மழை காலமாக இருந்திருக்கும். உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவீங்க, ஒரு கிக்ஸ் ஸ்டார்ட் ஆகுது இப்போ வந்து எட் ஏழு மணி கிக்ஸ் ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி இல்லை ரெண்டு ஹவருக்கு முன்னாடி ஜஸ்ட் எல்லாம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் புக் பண்ணியிருப்பீங்க, கிக்ஸ் புக் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்துகிட்டே இருந்திருக்கும். ஆனால் அது வந்து ரெயின் டைம் அப்படிங்கிறதுனால வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து நிறைய கிக்ஸ் புக் பண்ண புக் பண்ணாமல் இருந்திருக்கும். ஆர்டர்ஸ் வந்து உங்களுக்கு என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, ஒதுக்கி ஒதுக்கியிருக்க மாட்டாங்க, ஃப்ரீயாகவே வச்சுருப்பாங்க. யார் உள்ளே வந்தாலும் அவங்களுக்கு ஆர்டர் கொடுக்குற மாதிரி ஆள் டெலிவரி பார்ட்னர்ஸே என்ன பண்ணுவாங்க, கம்மியாக ஓட்டுவாங்க, ஓகேங்களா? அதனால் வந்து எல்லாமே வந்து ஓப்பனில் இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அட்வான்ஸாக எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, கிக்ஸ் வந்து புக் பண்ணிடுறாங்க. இப்போ நாளைக்கு ஓட்டுறாங்க, இப்போ நம்ம நாளைக்கு நான் மதியம் நைட்டு ஓட்டணும்னா இப்போவே நான் என்ன பண்ணணும், இன்றைக்கி நைட்டுக்குள்ளே நான் கிக்ஸ் புக் பண்ணி வச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கிக்ஸ் புக் பண்ணியிருப்போம்ல, நம்ம அட்வான்ஸாக எப்படி கிக்ஸ் புக் பண்ணுறோமோ அந்த எத்தனை பேர் புக் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு முதல்ல ஆர்டர் வந்து ஒதுக்கிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து ஆர்டர் கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒதுக்கியிருப்பாங்க. இந்த கிக்ஸ் ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியோ இல்லை ரெண்டு ஹவருக்கு முன்னாடியோ கிக்ஸ் புக் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா ஆர்டர் வந்து ஸ்லோவாக இருக்கும், வராது. ஒன்று ரெண்டு ஆர்டர் கொடுத்துட்டா நிறுத்த விட்டுருவாங்க, ஓகேங்களா? இதுதான் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து நான் ரியலாக வந்து இது பண்ணேன். பட் நீங்களும் இதே தப்பு கண்டிப்பாக பண்ணியிருப்பீங்க. லாஸ்ட் டைம் கூட நான் வந்து அட்வான்ஸாக புக் பண்ணுறது, ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி புக் பண்ணுறது, ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி புக் பண்ணுறது, அப்படி அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இல்லாமல் இப்போ ஒரு நாளைக்கு முன்னாடி நம்ம புக் பண்ணி வச்சுக்கோங்களேன் கிக்ஸை, லஞ்சும் பீ டின்னரும் ரெண்டு பீக்கும் புக் பண்ணிட்டு வச்சுக்கோங்களேன், ஆர்டர்ஸ் வரதான் செய்யுது, ஓகேங்களா? நம்ம கிக்ஸ் புக் பண்ண கிக்ஸ்க்கு வந்து ஜீரோ ஆர்டர் இல்லாமல் கம்ப்ளீட் பண்ண விடாமல் ஆர்டர் கொடுத்துட்றாங்க. நேற்றுக்கு நான் எப்படி ஓட்டினேன் பார்த்தீங்கன்னா, நியூ இயர்க்கு அடுத்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் பீக்கு புக் பண்ணியிருந்தேன். மன்னிக்கணும், நேற்றுக்கு லஞ்ச் பீக் ஓட்டலை, டின்னர் பீக் மட்டும் புக் பண்ணியிருந்தேன். அதாவது ஈவினிங் மூணு மணிலேருந்து ஸ்நாக்ஸ் பீக்கோட ஈவினிங் மூணு மணிலேருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் புக் பண்ணியிருந்தேன். எட்டு மணி நேரம் ஒர்க் பண்ணி இன்சென்டிவ் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்துருந்தாங்க டின்னர் பீக்கில். ஸோ பன்னெண்டு ஆர்டர் பார்த்தா மொத்தமாக நேற்றுக்கு நான் பார்த்து பார்த்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆர்டர் பார்த்துருந்தேன், ஓகேங்களா? பதினஞ்சு ஆர்டரில் நமக்கு கிடைச்ச அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா ப்ளஸ் அந்த நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா சேர்த்து மொத்தமாக ஏழ்நூறுவா நமக்கு கிடச்சிது, ஓகேங்களா? அவ்வளோதான் நமக்கு நேற்றுக்கு கிடச்சிது. எப்படி சொல்கிறது, அவங்க ஈவெண்ட் பண்ணி நமக்கு கொடுத்துட்டாங்க, அமௌண்ட் கொடுத்துட்டாங்க, எழுநூறுவானா கொடுத்துட்டாங்க, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி அதே மாதிரி தான் இப்போ மதியம் புக், இன்றைக்கி வந்து லஞ்ச் புக் பண்ணியிருந்தேன். ஆனால் லஞ்சில் வந்து பதினோரு மணிக்கே புக் பண்ணியிருந்தேன். பதினோரு மணிக்கு பதினோரு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் மூணு மணி நேரம் நம்ம ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்ச அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இரநூத்தி பதினஞ்சு ரூபா தான் கிடச்சிது. பட் இருந்தாலும் வந்து இன்றைக்கி டின்னர் பீக் வந்து மன்னிக்கணும், ஸ்நாக்ஸ் பீக் வந்து அஞ்சு மணிலேருந்து நைட்டு டின்னர் பீக்கோட சேர்த்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் புக் பண்ணியிருக்கேன். ஸோ மொத்தமாக வந்து இன்றைக்கி எவ்வளோ ஆர்டர் கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? ஆனால் வந்து புக் கிக்ஸை புக் பண்ணால் அதுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. பட் பெரிய அமௌண்ட்டாக எல்லாச்சும் ஏதோ ஒரு ஆர்டர் அப்படிங்கிறது வந்து அசைன் ஆகுது, அடிக்குது, ஓகேங்களா? இல்லைன்னா நமக்கு ஆர்டர் ஒரு சில கிக்ஸ்லாம் ஜீரோ ஆர்டர் நிறைய நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன்ல, இப்போலாம் அப்படி இல்லை, ஓகேவா?
ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் ஆர்டர் வரும். அட்வான்ஸாக கிக்ஸ் புக் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. இன்று இரவு லைவ் இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. நான் நைட்டு பதினோரு மணிக்கு கிக்ஸ் புக் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் ஆர்டர் வந்து எங்கே வந்து முடி முடிக்கிறாங்களோ தெரியாது. ஸோ அதனால் வந்து என் ஜோன்லேயே முடிஞ்சதுன்னா உங்களுக்கு லைவ் இருக்குது. இல்லை என் ஜோனை விட்டு எங்கேயா போய் முடிஞ்சதுன்னா நான் வந்து சாப்பிட்டு தூங்குறதுக்கே சரியாக இருக்கும். அதனால் வந்து லைவ் இன்றைக்கி இருக்கா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத சொல்கிறேன். சப்போஸ் கன்ஃபார்மாக லைவ் வேணும்னு நினச்சிங்கன்னா நைட்டு ஒரு மணிக்கு லேட் நைட்டில் பன்னெண்டரை மணிக்கு அப்புறம் லைவ் எதிர்பாருங்க. லைவ் வேணும்னா சொல்லுங்கள் முதல்ல. இன்றைக்கி நைட்டில் வேணும்னா லேட் நைட்டில் வரும், பன்னெண்டரை மணிக்கு அப்புறம் எதிர்பாருங்க, லைவ் வரும், ஓகேங்களா? ஓகே, பாய்.